السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வுடைய ஸலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அருமை சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள் அனைவர்கள் மீதும் இந்த சிறப்புமிக்க ரமலான் மாதத்தின் மூன்றாவது ஜும்ஆவிலே அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியமும் சங்கையும் பொருந்திய அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் இந்த ஆண்டு ரமலான் மாதத்தின் கடைசி 10 நாட்களை நாம் தொடங்க இருக்கிறோம். நாட்களை காட்டிலும் வெள்ளிக்கிழமை சிறந்தது என்றும், மாதங்களில் சிறந்தது ரமலான் மாதம் என்றும், இந்த ரமலான் மாதத்தில் ஆக சிறந்தது கடைசி 10 நாட்கள் என்பதையும் நாம் தெளிவாக விளங்கியிருக்கிறோம். ரமலான் மாதத்தின் கடைசி 10 நாட்களை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் புரட்டி பார்க்கும் போது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நாட்களிலேயும் இரவு நேரங்களிலே எழுந்து வணங்குபவர்களாக இருந்தார். இரவு வணக்கத்தில் பெருமானாருக்கு அதிகம் ஈடுபாடு உண்டு. பெருமானார் இரவு வணக்கம் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக யாரையும் தொந்தரவு செய்வது கிடையாது. தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி, பிள்ளைகள் யாரையும் தொந்தரவு செய்ததும் கிடையாது. ஹதீஸ்களை பார்க்கும்போது எல்லா நாட்களிலேயும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் எழுவதும் தெரியாது, அவர்கள் எழுந்து கதவை திறப்பதும் தெரியாது, அவர்கள் ஒழு செய்யும் சத்தமும் கேட்காது, அவர்கள் தொழுதுவிட்டு திரும்பவும் படுக்கைக்கு வருவதும் எங்களுக்கு தெரியாது என்பதாக மனைவிமார்கள் கூறுவதை பார்க்கும் போது அவ்வளவு மெதுவாக, அவ்வளவு பொறுமையாக, பிள்ளைகள் மனைவிகள் தூக்கம் கலைந்துவிடக் கூடாது என்று அவ்வளவு நிதானமாக இரவு நேரத்தில் பெருமானார் வணக்கங்களை நிறைவேற்றியிருக்கின்றார். ஆனால் ரமலான் மாதத்தின் கடைசி 10 நாட்களில் பெருமானார் தாமும் தூங்கியதில்லை, தன் குடும்பத்தார்களையும் தூங்க விட்டதில்லை என்றுதான் ஹதீஸ்களில் பார்க்க முடியும். ஒவ்வொரு குடும்ப தலைவனுக்கும் ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்லுகின்ற செய்தி, ரமலான் மாதத்தின் கடைசி 10 நாட்கள் நாம் நபியை நேசிப்பவர்களாக இருந்தால் நாமும் தூங்கக்கூடாது, நம் பிள்ளைகளையும் மனைவி மக்களையும் தூங்க செல்லவிடக்கூடாது. ரமலான் மாதத்தின் கடைசி 10 நாட்கள் அவ்வளவு பாக்கியத்திற்குரிய நாட்கள். ஒரு ரமலான் பாக்கியம் என்னவென்று விளங்கினால் நாம் இந்த ரமலான் மாதத்தை அலட்சியப்படுத்த மாட்டோம். சராசரியாக 99% ரமலான் மாதம் அலட்சியத்தில் போய் கொண்டிருக்கிறது. நம்முடைய மஹல்லாவை பொறுத்தவரை 99% மக்கள் ரமலானை அலட்சியமாக பார்க்கிறோம், துச்சமாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜும்மாவுடைய தொழுகை 120 பேர், இங்க 12 பேர் கூட வரமாட்டோம், 10 பேர் கூட இல்லை. 22 தொழுகையை பார்க்கும் பொழுது 150 160 பேர். தராவீஹுடைய தொழுகையில ஒரு சஃப்பு பூர்த்தி ஆவதற்கு இங்க ஒரு சரியான சூழல் கிடையாது. நாம் எவ்வளவு இழந்து கொண்டிருக்கிறோம், நாம் எவ்வளவு இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் விளங்க வேண்டும் என்று சொன்னால், ஹஜ்ரத் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கனவு கண்டார்கள். அந்த கனவில் இறந்து விட்ட 2 மனிதர்களை பார்க்கின்றார். ஒருத்தர் போர்ல ஷஹீதானார், போன வருஷம் இறந்தார். இன்னொருத்தர் உடம்பு முடியாம படுக்கையில் இருந்து அவருக்கு பிறகு ஒரு ஆண்டு கழித்து வஃபாத்தாகிறார். ஹஜ்ரத் அபூ தல்ஹா போர்க்களத்தில் ஷஹீதானார் அல்லவா, அவரை காட்டிலும் ஓராண்டு காலமாக படுக்கையில் கிடந்திருக்கிறார், நோயாளியாக இருந்திருக்கிறார், பெரும்பாலான அமல்கள் செய்ததும் கிடையாது. ஆனால் அவரை காட்டிலும் இவர் மிகப்பெரிய அந்தஸ்தை பெற்றிருக்கின்றாரே, அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்திலே இப்படி ஒரு காட்சி எனக்கு வந்ததே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து முறையீடு செய்தார். சுஹதாக்களுடைய அந்தஸ்து தெரியும், போர்க்களத்தில் ஷஹீதானவருடைய அந்தஸ்து தெரியும். ஆனா போர்க்களத்தில் ஷஹீதான சஹாபியை விட ஓராண்டு தாமதமாக மரணித்த உடல்நலம் குன்றி படுக்கையில் கிடந்தவர் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருக்கிறாரே என்று சொல்லும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, இந்த போரில் ஷஹீதானார் அல்லவா, அவரை காட்டிலும் இவர் கூடுதலாக ஒரு ரமலானை பெற்றிருக்கிறார், அதனால் தான் அவருக்கு அந்த அந்தஸ்து என்று சொன்னார். ஷஹீதை விட ஒரு ரமலானை கூடுதலாக பெற்றிருக்கிறார், அதனால்தான் அவருக்கு அவ்வளவு அந்தஸ்து. இந்த ஷஹீதானவருக்கும் ஒரு ஆண்டு கூடுதலாக ரமலானை பெற்றவருக்கும் உள்ள இடைவெளியை பார்த்தால், இடைவெளியை பற்றி சொல்லும் போது வானத்துக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தூரம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார். நாம் விளங்க வேண்டியது, கடந்த ஆண்டு வஃபாத்தானவர், வரும் ஆண்டில் வஃபாத்தானவர், இவர்கள் இருவரில் ஒருவர் கூடுதலாக ரமலானை பெற்றிருக்கிறார் என்றால் அவர் பெரிய பாக்கியம் பெற்றவர். ஒரு ரமலான் என்பது, ஒரு ரமலானை பெறுவது என்பது அவ்வளவு பாக்கியம் இருக்கக்கூடியது. அந்த வரிசையில் ரமலான் மாதத்தின் கடைசி 10 நாட்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நிறைய செய்தியை சொல்லியிருக்கிறார். இது என்னமோ தெரியல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆபாதுகள் கூடும். நம்முடைய வணக்கங்களின் மூலம், நம்முடைய துஆக்களின் மூலம், நம்முடைய அமல்களின் மூலம் நம்முடைய பள்ளி ஆபாதாகும் என்று பார்த்தால் நாளுக்கு நாள் வந்து டவுன் ஆகிட்டே, அமல் குறைஞ்சிக்கிட்டு தான் வருது, கூடின மாதிரி தெரியுது. ஒன்று ஒன்றா அப்படியே டவுன் ஆகிட்டே இருந்துச்சு. ஒரு காலத்துல 5 பேர் ஏத்திக்காக இருந்தாங்க, அப்புறம் 4 பேர் இருந்தாங்க, அப்புறம் 3 பேர் இருந்தாங்க, அப்புறம் கடைசியா 2 ஒரு ஆள் இருந்தாங்க. இப்ப யாருமே இருக்கிறது. பள்ளியிலே ஏத்திக்காக இருப்பதற்கென்று ஒரு நபர் இல்லை என்று சொன்னால் மொத்த மஹல்லாவும் குற்றவாளிகள், மொத்த மஹல்லாவாசிகளுக்கும் தண்டனை இருக்கிறது.
ஒவ்வொருவரும் இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். இந்த சட்டம், இந்த மார்க்க சட்டம் ஒரு மஹல்லாவை தண்டனை பெறக்கூடிய ஒரு சட்டம் குறித்து எந்த அமலுக்கும் வரவில்லை. தொழுகையை பற்றி சொல்லும் போது இந்த சட்டம் இல்லை, நோன்பை பற்றி சொல்லும் போது இந்த சட்டம் இல்லை, ஜக்காத்தை பற்றி சொல்லும் போது இந்த சட்டம் இல்லை, ஹஜ்ஜை பற்றி சொல்லும் போது இந்த சட்டம் இல்லை. ஃபிக்ஹுடைய சட்டத்தை அலசி ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது ஒரு மஹல்லாவில் ரமலான் மாதத்தில் கடைசி 10 நாட்களில் ஒரு நபர் கூட இஅ்திகாஃப் இல்லை என்றால் அந்த மொத்த சமுதாயம், மொத்த மஹல்லாவும் அல்லாஹ்விடத்திலே குற்றவாளிகளாக பாவிக்கப்படுவார்கள் என்ற சட்டம் மிக தெளிவாக இருக்கிறது. அந்த தவறை எல்லோரும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். மிக முக்கியமாக அந்த விஷயத்திலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பள்ளிக்கு உள்ளே நடக்கின்ற அமலை தவிர மீதி எல்லா விஷயத்திலேயும் நாம் கூடுதல் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். எதற்காக பள்ளிவாசல்கள் உருவாக்கப்பட்டதோ அதை விட்டுவிட்டு மீதி எல்லாவற்றிற்காக வேண்டியும் நாம் பள்ளியை தூக்கி தள்ள வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்துல கரெக்டா இருக்கும். அந்த விஷயத்துல கரெக்டா இருக்கும். எல்லாம் அழகாக இருக்கிறதல்ல, பள்ளிவாசலில் எல்லாம் அழகாக இருக்கிறதல்ல. எதற்காக பள்ளிவாசல் கட்டப்பட்டது? தொழுகையால் அலங்கரிக்கப்பட வேண்டும், மார்க்க கல்வியால் அலங்கரிக்கப்பட வேண்டும், குர்ஆன் ஓதக்கூடிய சத்தங்களால் அலங்கரிக்கப்பட வேண்டும், திக்ரு மஜ்லிஸ்களால் அலங்கரிக்கப்பட வேண்டும். இதை தவிர்த்து மீதி எல்லாம் அலங்காரமாக இருக்கிறது அல்லவா? மிகப்பெரிய கூடுதல் கவலைப்பட வேண்டிய இக்கட்டான சூழ்நிலையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பள்ளிவாசலை கொண்டுதான் எல்லாம் ஆகும், பள்ளிவாசலை கொண்டுதான் எல்லாம் சிறப்பு பெறும், பள்ளிவாசலை கொண்டு துவங்கினால்தான் எல்லா காரியங்களும் சிறப்பாக நடைபெறும். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பள்ளி தொடர்பு என்பது இந்த சமூகத்திற்கு மிக முக்கியமான ஒன்று. ஆகினால்தான் இந்த இஅ்திகாஃபிற்கு இவ்வளவு பெரிய தண்டனை. பள்ளி தொடர்பு என்பது அல்லாஹ்வோடு ஒட்டி இருக்க வேண்டும். 10 நாட்கள் மஹல்லாவின் சார்பிலே யாராவது ஒரு நபராக இருக்க வேண்டும் என்பது கட்டாய கடமை. பள்ளி தொடர்பு என்பது இஸ்லாமிய மக்களுக்கும் மிக முக்கியமான கொள்கைகளில் மிக முக்கியமான ஒன்று. எந்த அளவுக்கு அந்த அமலோடு அல்லாஹ்வை ஒட்டி இருக்க வேண்டும் என்பதை பற்றி திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் போது வலா துபாஷிருஹுன்ன வஅன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜித், இந்த 10 நாட்கள் பள்ளிவாசலில் உள்ளே மட்டும்தான் இருக்க வேண்டும், பள்ளியை விட்டு வெளியே வரக்கூடாது. அந்த 10 நாட்கள் மனைவி குழந்தைகளை பிரிந்துத்தான் இருக்க வேண்டும்.
இப்படி ஆண்டிற்கு ஒரு நாள் ஒரு முறை 10 நாட்கள் ஏத்திகாஃப் என்ற அமல் ஒவ்வொரு பள்ளியிலும் நடைபெற வேண்டும் என்பதை இந்த சமுதாயத்திற்கு ஆழமாக பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் வாழ்ந்த கடைசி 9 ஆண்டுகளும் பள்ளிவாசலிலே ஏத்திகாஃப் தான் இருந்தார்கள். எதற்காக? இந்த அமல் இந்த அமல் இந்த உம்மத்தை போய் சேரும். இந்த அமலில் தான் எல்லாம் அடங்கி இருக்கிறது. ரமலான் மாதத்தின் கடைசி 10 நாட்கள் பள்ளியில் தங்கக்கூடிய செயல் தான், அந்த அமலில் தான் இந்த சமூகத்திற்கு எல்லாம் அடங்கி இருக்கிறது. ஏத்திகாஃபிலே இருப்பவர்கள் கேட்கக்கூடிய எல்லா நேரமும் துஆ கபூலாகக்கூடிய நேரம். இன்னைக்கு நிறைய ஊர்களில் பாருங்க, ஆள் கிடைக்காத பட்சத்துல இந்த அமல் தட்டுப்பட்டு விடக்கூடாது, அந்த அமல் நின்று போய்விடக்கூடாது என்பதற்காக வேண்டி ஒரு சில நபர்களை அமர்த்தி, அமல் தட்டுப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக ஒரு சில நபர்களை அமர்த்தி அவர் குடும்ப தேவையை அந்த நிர்வாகம் ஏற்றுக்கொண்டு இன்றும் கூட நிறைய பள்ளிகளிலே ஏத்திகாஃப் நடக்கக்கூடிய ஒரு அழகான செயல்களை பார்க்கும் போது அந்த அமலின் அவசியத்தை இது காட்டுகிறது. அந்த அமலின் அவசியத்தை காட்டுகிறது. அந்த வரிசையிலே மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமாக இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் வழங்கிய மாபெரும் சிறப்பு லைலத்துல் கத்ர் என்ற இரவு. இந்த லைலத்துல் கத்ர் என்ற இரவு ரமலான் மாதத்தின் கடைசி 10 நாட்களில் தான் இருக்கிறது. அதையும் தேட வேண்டுமானால், அதையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி கண்டிப்பாக ஏத்திகாஃப் இருப்பது அவசியம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி தந்திருக்கின்றார்கள். அந்த வரிசையிலே நம்மை நோக்கி இந்த ஆண்டு ரமலான் மாதம் 20 நாட்கள் போய்விட்டது. மீதமுள்ளது 10 நாட்கள். மீதமுள்ள இந்த 10 நாட்களும் ஆக பொக்கிஷமான நாட்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகை விட்டு விடுதலை பெறக்கூடிய இரவுகளாக ஆக்கியிருக்கின்றார். லைலத்துல் கத்ரையில் பெற்றுக்கொள்ளக்கூடிய இரவுகளாக ஆக்கியிருக்கின்றார். ரமலான் மாதத்தின் 10 நாட்களும் ஆக அந்த 10 நாட்களில் அந்த 10 இரவுகள் ஆக சிறந்தது, அமல்களுக்கும் ஆக சிறந்தது. அந்த வரிசையில் வரக்கூடிய மீதம் உண்டான 10 நாட்களையும் நாம் முழுமையாக பள்ளியிலே அமலோடு கழிப்பதற்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரமலானுக்கும் நோன்புக்கும் இஅ்திகாஃபிற்கும் லைலத்துல் கத்ர் இரவுகளுக்கும் எந்தெந்த சிறப்புகளை எல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்றானோ அந்த அனைத்து சிறப்புகளும் நம்மை முழுமையாக சேருவதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.